அட தேசத்து மன்னரெல்லாம் சிறப்புடன் அமர்ந்திருக்க வாசனை இல்லாமல் இடையன் ஆட வாசனை இல்லாத இந்த வகையுடன் இடையனுக்கு எப்படி தாம்பலம் எங்கே வாயங்கு வாய.
அதேதான்.
ஆட இந்த சபையில் உள்ள ஆட வந்த பெரியவர்களே, ஆட இது என்ன நலந்தானோ நீங்கள் சொல்லும் சொல்லும் இது என்ன நலந்தானோ. ஏய் ஏண்டா எல்லாம் உட்காந்துக்கிறீங்க? எதுக்கு உட்காந்துக்கிறீங்க? ஏந்திரு, ஏந்திரு, ஏந்து போங்கடாப்பா. ஒரு வெக்கம் இல்லை, மானம் இல்லை, ஈனம் இல்லாதவனுக்கு.
ம். மானம் இல்லை, ஈனம் இல்லை.
ஏண்டா உங்க உடம்புல என்னடா ஓடுது? ரத்தம் ஓடல, கொஞ்சமாவது சிவுக்கணும் உடம்பு.
ஆமா.
தாம்பலம் யாருக்குடா கொண்டு போய் கொடுக்குறீங்க?
பூங்கோட்டு மாமா.
வந்த அரசர் கூடி வகையுடன் அமர்ந்திருக்க, வகையுடன் அமர்ந்திருக்க அடவடி உள்ள அரசரை விட்டு விலகி, அடவடி உள்ள அரசரை விட்டு விலகி, வடி உள்ள அரசரை விட்டு விலகி இடையனுக்கு தாம்பலம் எப்படி கொடுக்கும்? அக்கால ஓயிடா சத்திரியனாடா நீங்க.
பக்கால ஓய். ஆ
அதானே.
ஏடா புத்தி கிடையாது
ம்.
ஆ.
ஆ.
கொஞ்சமாவது உடம்புல சத்திரிய ரத்தம் ஓடணும்டா.
ஓடணும்.
கொஞ்சமாக.
என்ன மாதிரி ஒருவனுக்கு கூட கோபம் வரல.
ஆ.
ஆமா.
ஆ.
ஏன்னு கேட்டா இப்பெல்லாம் புத்தி இல்லாதவனு.
ஏன் ஏன் ஏன்? ஐயா.
சோத்துல என்ன போட்டு சாப்பிடணும்?
ஆ. உப்பு போட்டு அது போட்டு கச்சிடும்.
அதிகமாக போட்டா
ஆ.
லிமிட்டோட சாப்பிட்டு ஒருவன் சொன்னா நம்ம சீன்னா எனக்கு செல்லம் குறைஞ்சிரும்.
ஆமாம். ஆ. ஆமாம், நம்மள மாதிரி.
அப்படி உள்ளவன் தான் சத்திரியன்.
ஆமாம்.
அவனுக்கு தான் கோபம் வரும்.
ஆமாம்.
இங்க உக்காந்துக்கிறவன் பூரா எதிலுமே சேர்த்திக்க இல்லாதவன்.
ஆ. ஐயா. ஆமாம்.
வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லைடா இவனுக்கு.
ஒன்றும் கிடையாது.
எழுந்து போங்கடான்னு மூஞ்சில காரி மூஞ்சாலும் போக மாட்டானுவ.
நமக்கு இருக்கிற மாதிரி இல்லை.
ஏண்டா நல்லவன் எவனுமே இல்லையா?
ஆ. ஆ, வேணாம்.
அது இருக்கிறான் மாதிரி ஒருத்தவன் யாரு?
ஆ. அதுவா? ஆ, கசம் மேலே.
சல்லிய மகா பிரபுன்னு பெரிய மனுஷன்.
ஆ. ஆ.
அவனுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கலாம்.
அந்த ஆள் கொடுத்துருக்கலாம். ஆ.
இதோ நீண்ட முடிபட வைத்த இதோ வணங்காமுடி சேகரன் யாரு?
ஆ. சேகரன். துரியோதனன்.
அவனுக்கு கொடுத்துருக்கலாம் தாம்பலம்.
கொடுத்துருக்கலாம்.
ஏது மரியாதை?
ஆ.
இதோ இருக்கிறானே அந்த
ஆ.
மாதம் இல்லை.
இடம் உக்கால ஓழி
ஏ யாரா உக்கால ஓய்.
ஐயா.
இவனுக்காடா கொண்டு போய் சாம்பல் தேவனா கொடுப்பான்.
மாதம் அவன் இல்லை.
காலைல அந்த பக்கம் போக முடியுமா?
அறிவு இல்லடா உனக்கு. இந்த ஏன்னா அவன் வந்த வழி அப்படி.
ஆ. அது எப்படிங்க?
நீராலே ஆகுமா நீராம்பல், தான் கற்ற நூலாலே ஆகுமா நுண்ணறிவு, தவத்தாலே ஆகுமா தான் பெற்ற செல்வம், குலத்தாலே ஆகுமா குணம்.
நீராமல். முன்னறிவு. செல்வம்.
எவன் அவன் எந்தெந்த குலத்துல பிறந்தானோ அந்த நிலத்தின் தன்மை நீருக்கு உண்டு, குலத்தின் தன்மை குணம் அறிவு அறிவு வரும்.
ஆ. நீருக்கு உண்டு. குணம்னு அறிவு.
எப்படி வரும்னா அவன் அவன் குலத்தின் தன்மை பிரகாரம் அறிவு வரும்.
அது எப்படிங்க? ஆமா.
நீ கூட தான் ஆச்சேரி, உனக்கு என்னவோ அந்த புத்தி தான் இருக்கும்.
ம். ஆமாங்க.
அவன் ஒரு ஜாதி, அவனுக்கு இருக்கும்.
ஆ. ஆமா.
அது போல இந்த இடையும் ஒரு ஜாதி, எதுலையுமே சேர்த்துக்கு இல்லாத இடையும் அவன்.
ஆ. அவளுக்கு ஐயோ, என்ன சொல்றீங்க?
இவனுக்கு போய் தாம்பலத்தை கொடுக்குறான்டா அவன்.
ஐயோ, ஆ ஆ.
ஆ, அவன் சொன்னான் பாரு ஒரு கிழக்கம்மியட்டி.
ஏங்க பீஷ்மாச்சாரிங்க.
அடச்சே, அவன் ஒரு ஏண்டா வயசானா செத்து புண்ணும், உயிரா இருக்கக்கூடாது.
என்னங்க? என்ன? ஏன் சாவு வர சாவு வருமா அது?
உண்மையாலுமே சொல்றேன். வயசு யார் உனக்கா? 60 வயசு தாண்டுதா நாம போய் ஒருத்தவங்க சொல்லியோ நம்ம இருக்கக்கூடாது.
ஆ ஆ. ஆமா.
வயசு மாறுதான்னு சொன்னா நீ போய் எங்கன்னா தூக்கு மாட்டிக்கணும், கிணத்துல குட்டியில ஒன்று செத்து போடுறான்.
நம்மள ஐயா.
உயிரோட இருக்கக்கூடாது வயசானவன் பூரா. வயசானவனுக்கு அறிவு இருக்காது. என்ன சொல்றோம், ஏது சொல்றோம், எதை சொல்லக்கூடாது அப்படி புத்தி இல்லாதவன்.
ஆ ஆ ஆ ஆ.
இவன் எப்படி பிறந்தான்?
எப்படிங்க?
அந்த அவன் பேர் என்ன சொன்னா?
அது பீஷ்மாச்சாரியா.
ஆடச்ச, யாரு?
ஆ. அந்த பீஷ்மாச்சாரியா அவர் என்ன சொன்னார்?
அவன் பிறந்ததே தவறு.
அவர் பிறந்தாரு.
ம், யாரு?
இந்த குட்டாங்க தர்மபுரி.
தருமனா? அவன் அதுக்கப்புறம் அவன்கிட்ட வர்றான்.
ஆ ஆ ஆ.
சாபத்தால் வந்த கங்கை அவள் வாழ்வை கெடுத்தவனாச்சே. சாபத்தால் வந்த கங்கை தனையர கொன்ற பாவி, அட தலையர கொன்ற பாவி, அட சுத்த இப்படி வந்ததினாலே இடையனுக்கு தாம்பலம் எப்படி அப்படின்னா இவன் பொறப்பாலே ஒரு ஈனம் கட்டவன்.
ஆ. என்னங்க சொல்றீங்க?
அந்த பீஷ்மாச்சாரிக்கிறான 886 வயசு.
ஏய் 886 வயசு.
எத்தனை வயசு? ஒரு மனிதனுக்கு வேத நூல் பிராய நூலில் மனிதரன் புகவரேனும் பாதியில் உறங்கி போகும்.
ஏய் ஏய் போகும்.
நின்றது 15 ஆண்டு வேதப்பால் அகரமாகி பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் இப்பிறவி எனக்கு வேண்டேன் அரங்கமா நகருளானேன்.
ஆண்டு. ஆ. துன்பம் வேண்டேன் நவரானேன் கோவிந்தா.
மனிதனா பிறந்த ஆய்தாச்சியா ஒரே ஆட்டி விட்டா அவங்க போய் விழுந்துருவேன்.
ஆ. ஓ, ஆள் ஆள் ரெண்டு.
கோயந்தாக்கி இந்த அண்ணா இந்த எதிர்பள்ளி விழுந்துரும். அப்புறம்
ஆ, வேணாம், எழுந்து ஊந்து போச்சு 5 புள்ளி.
அதுதான் சொல்றேன். ஏன்னு கேட்டா ஒரு மனிதனா பிறந்தால் ஒரே ஒரு பெண் வாழ்க்கையை கூட கெடுக்கக்கூடாதான்.
ம். ஆ. என்ன சொல்றீங்க?
ஆமா, அது அவன் 7 கோத்திரத்தை போய் தாங்குமா.
ஐயா. ஆ. அடோயப்பா.
பெண் வாழ்க்கை கெடுக்கவும் கூடாது, ஒரு பெண் பழி ஏற்றவும் கூடாது.
ஆ. கூடாது. ஆ.
ஒரு பெண்ணை இழிவா பேசவும் கூடாதான்.
என்ன சொல்றீங்க?
அது பெரிய பாவண்டான்ட்டான்.
ஆ ஆ. அது யாரு?
ஆனா அதையே இல்லாமல் ஒரு பொம்மினாடி 3 பேர் வாழ்க்கை கெடுத்து போனவங்க ஒக்கால ஓடி அவன் அந்த கிழக்கமியாட்டி.
ஆ. இல்லாமல் என்ன சொல்றீங்க? யாரு? பூஷ்மாச்சாரியா?
பூசுமாச்சாரியா
ஏ பீஷ்மாச்சாரியா?
நச்ச மட்டும் கவனியா.
அப்படின்னா இவன் பிறந்தது எப்படி?
ஆ. எப்படிங்க?
காசி நாட்டை ஆண்டு வர முடியும் காசி மகாராஜன்.
கூடிய ராஜன்.
அவனுக்கு 3 பொண்ணு, அம்பை, அம்பி, அம்பாலிகை.
ஆ. அம்பை, அம்பி, அம்பாலிகை.
இப்படி 3 பெண்கள் பிறந்து நல்ல முறையோடு வளர்ந்தால், வளர்ந்த பிற்பாடு இவனுக்கு ஏற்கனவே ஒரு ஜென்மம் இருக்குது.
ஆ. வந்தால் ம். ஆ ஆ.
யாரு?
அதுக்கு பீஷ்மாச்சாரிங்க.
பீஷ்மாச்சாரி.
என்னங்க?
அதனால்தான் இவன் இந்த மாதிரிலாம் பேசி அலையிறான்.
ஆ
கொடுத்தான் பாரு.
ஆ ஆ.
யார் அவன்?
அது தர்மராஜா.
தர்மராஜா.
ஆ.
அவனும் ஒரு வெண்டைக்காய் சாம்பார்.
என்ன சொல்றீங்க?
ம்,
அது ஆ ஐயா என்ன சொல்றீங்க?
அவன் வந்த வழி அது மாதிரி. ஏனென்றால் சொல்லு,
ஆ
தந்தை இருக்க வேறு அவள் தாய் ஒருவனை சேர்ந்து, தந்தை இருக்க வேறு அவள் தாய் ஒருவனை போய் சேர்ந்து தந்த தருமானாச்சுதே என் குலமரியாயோ தந்த தருமானாச்சுதே அப்படின்னா அவனை விட்டுடு. அந்த பீஷ்மாச்சாரியா இந்த தாம்பலம் கொடுத்தான் பாரு, இவன் இருக்கிறான் பாரு, இவன் பிறந்ததும் ஒரிஜினல் கிடையாது.
அது பண்ண விட்டுரு. ஆமா. ஆ ஆ ஐயோ என்ன சொல்றீங்க?
பாண்டு மகாராஜன் யாரு இன்னும் சொல்லக்கூடிய இன்னொருத்தங்கிற மாதிரி அவனுக்கு அண்ணன் திருதராட்டிதன், இன்னொருத்தன் சின்னவன் விதுரன்.
ராஜன் குந்தமாதேவி. ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
இந்த மூன்று பேர்கள் மூன்று பேருமே ஒழுங்கான புள்ளைய பெத்துக்கல.
என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா.
ஆ
பெரியவங்கிறவன் சொன்ன திருதராட்டிதன், அவனுக்கு ரெண்டு கண்ணு நேத்திரம் படுது.
ஆ ஆ நேற்று மாதிரி.
அவன் பொண்டாட்டிக்கிறா பாரு காந்தாரி, அவன் ஒரு 100 பிள்ளை பெத்தன்னு சொன்னான்.
ஆ ஆமா.
அவ போய் கோழி என்ன பண்ணு தெரியுமா?
ஆ ஆமா.
சேவல் இல்லைன்னா சேவல் இல்லாத முட்டை இடாது.
ஆ இதாதுங்க.
எப்படி ஏன் இடும்?
ஐயோ சேவல்
குப்பை போய் அடைஞ்சிடும்.
ஐயா. ஆ
அந்த மாதிரி அவங்க ஆத்தா போய் ஒரு பெலா மரத்தில் போய் சேர்ந்து அவன் ஒரு பிள்ளைய கொடுத்து 36 மாதம் இருந்து அந்த கர்ப்பம் வெளியாகி அதை ஒரு மொந்தையில் வச்சு 100 மொந்த கலையம் அதில் பிறந்தானுவா அந்த 100 பேரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த திருநாட்டியம் பிள்ளைங்க.
பிள்ளைங்க.
ஆ
பாண்டு மகாராஜன் பாரு, அடைச்ச அவனுக்கு 2 மனைவி, குந்தமாதேவி மத்ராதேவி.
நாங்கள் தத்துறீங்க என்னங்க? ஐயா ஆமாம்.
இந்த 2 பொண்டாடி கட்டி அவனுக்கு பிள்ளை கிடையாது.
என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா, அவனுக்கு கொடுத்த சாபம் அது மாதிரி.
என்னங்க?
அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ஆ ஆ இருந்தா ஆ ஆ ஆ
மந்திரத்தால் சொல்ல முடியாது. முன் ஜென்மத்தில் வந்து அந்த மந்திரமானது 5 மந்திரக்கல்ல தூர்வாசன் கொடுக்க குந்தமாதேவியிடம் ஒரு மந்திரம் அபலமா போக 4 மந்திரம்.
கொடுக்க. ஆ போக. ஆ ஆ ஆ ஆமாம்.
முதல் மந்திரம் தான் சொல்ல முடியாது யமதர்மன். அந்த யமதர்மனை சேர்ந்தால் குந்தியம்மன், இந்த தர்மன் பிறந்தான்.
ஆ ஆ யமுனுக்கு ஆ அந்த பீமா.
வாயு தேவனை சேர்ந்தால் அது வராம கருப்பா அவன் பிறந்தான்.
ஆ ஆ தெய்வம் ஒன்றான்
இந்திர தேவனை சேர்ந்தான் அந்த அர்ஜுனன். நாம 2 பேர் தான் பிள்ளை பேர் பெறணுமா, நமக்கு பின்னால் வந்தாலே இன்னொருத்தி அவளும் பிள்ளை பேர் பெறணும்னு 5வது மந்திரத்தை அவருக்கு உச்சரம் செய்து அசுன தேவர்கள் அந்த 2 பேர் அம்சமாக நகுல சகாதேவன்.
அப்படின்னு. ஆ வரணும். ஆ சரி. ஆ ஆ அவங்க 5 பேரும்.
அப்ப அவங்க அம்மாளுக்கு எத்தனை ஆம்படியாம் தாலி கட்டணுமா?
5 ஆள் தானா? ஒரு ஆள் தான்.
அப்ப எத்தனை பேரு?
6 பேர்.
6 பேரை வச்சுன்னு புள்ள பேக்கலாமாடா? ஏண்டா அந்த புத்தி ஒரு அவளுக்கு இருக்குமா?
நான் கண்டிப்பாக இருக்கணும். ஆ
அப்படிதான் அவங்க ஆத்தாளுக்கு 5 ஆம்படியாம்.
ஆத்தா ஆம்படியா.
ஒரு சுகப்படும் ஐவருக்கு அந்த திரௌபதி தாகமானால், சுகப்படும் ஐவருக்கு இந்த திரௌபதி தாகமானால், சுத்தம் இப்படி வந்ததினாலே எனக்கு தாம்பூலம் விட்றா வில்லிவனத்துல உக்கால வழியா.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஏய், அவங்க அம்மாவுக்கு 5 ஆம்படியா, இந்த பொண்ணு கட்டினான் பாரு பொண்டாட்டி, இவளுக்கு 5 ஆம்படியா.
ஆமாம். ஆ என்ன சொல்கிறீங்க?
அது 5 பேர் நீங்க இல்ல?
ஆமாம்.
ஒருத்திக்கு ஒருத்தன் தான் ஒரு கணவன் சொன்னான்.
ஆண் பெண் பேர்.
இது போல 5 பேரை வச்சிருப்பான்.
ஆ ஆ ஏங்க இவ்வளோ பேர் தண்டகம்.
அதையும் விட்டு இவங்கெல்லாம் பேசுறதுல பலன் இல்லை. போதும் உட்காந்து நம்ம ஒரு பச்சை மூஞ்சி.
ஆ
அட கொடுக்கவும் தகுமா? கொடுத்தால் இதை அந்த இடையும் எடுக்கவும் தகுமா?
அதை கொடுக்க வந்தாங்க கொடுத்தான்.
கொடுக்கவும் எடுக்கவும் எடுத்தான இடையும். ஏண்டா இவனுக்கு தான் அறிவில்லாத
ஆ அப்படியே புத்தியில் மூணு குத்தில இருக்கும்.
தாம்பலம் எடுத்துன்னு வராங்களே, மாலை மரியாதை இதெல்லாம் எடுத்துக்கின்னு இவன் போறான் தரும.
ஆ ஆ ஆ ஆமாம்.
ஒரு 2 பேரை கூட்டுன்னு போறான்னு வச்சுக்க, அவன் வந்து உட்காந்துக்கிறான் பாரு, இந்த ஆடு மேய்க்கிறவங்க ஒக்கால கோழி.
கூட்டின்னு போகிறேன். ஆ என்ன சொல்கிறீங்க?
ஆமாடா, அவங்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்களே.
ஆ ஆ ஆ ஆ இருக்காங்க.
ஐயா எவ்வளோ சத்திரியன் இருக்கிறாங்க, எவ்வளோ அரசு இருக்கிறாங்க, அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுங்க, நான் ஒரு இடையன், எனக்கு வாணாம் அப்படின்னு இவன் சொல்லாம சொல்லக்கூடாது.
ஆ கொடு இது. ஆ கண்டிப்பாக சொல்லிக்கணும்.
இவன் சொல்ல மாட்டான்.
ஏன் ஏன் ஏன்?
அவன் ஜாதி அந்த புத்தி, குலம் அந்த ஆச்சாரம்.
ஆ ஆச்சாரம்.
ஏன்னு கேட்டா எந்த கறிக்கல்ல போனாலும் போகலாம், எடக்கறிக்கல்ல மட்டும் போகக்கூடாது.
ஏங்க? ஆ ஏங்க என்னங்க என்ன சொல்கிறீங்க?
ஆமாண்டா, அதுல போனா எந்த காரியமும் விளங்காது.
ஏங்க அதாங்க சூப்பகாரியம்.
தேச்சி, ஒரு ஊர்ல ஒரு 5000 தலை கட்டுக்குதுன்னு வச்சுக்க, அந்த 5000 தலைக்கட்டுல ஒரு 2 இடம் இருந்தா போதும், 2 குடும்பம், அந்த ஊரே கலகலகலன்னு இருக்கும்.
அடிங்க அவனை. ஆ அது ரொம்ப இருக்கு. ஆ நல்லா இருக்குங்க. ஆமாம், நல்லா சேமமாக இருக்கும். ஆ
மூளைக்கு மூளை 10 வயசு இவன் கூட போய் படுத்து கொள்வான்.
அதேதான். ஐயா.
அவன் எல்லாம் அடிச்சின்னு மாலை வேண்டித்தான்.
ஆ உங்களுக்குள்ள.
ஆமா, ஆனா அவன் குடும்பத்துல சண்டை வராது.
ஆ அது அது
இடையன் குடும்பத்துல எப்படின்னா சண்டை வந்துக்கிட்ட பாரு.
நான் பார்க்கலங்க.
இப்போ கூத்து ஆரம்பிக்கிறதுக்கு கூட இவருக்கு கூத்து வச்ச உடனே கூத்து வச்சவங்க யாரும் இல்லை.
ஆ ஆ
இங்க ஒரு கோபால் என்ன புள்ள, அவரு கோவிந்த புள்ள வந்து வாத்தியாரா சீக்கிரம் ஆரம்பி வாத்தியாரா.
ஆ ஆ ஆ ஆரம்பிக்காத.
அப்போ கூட இருக்கிறவங்களாம் என்ன சொல்றான், என்ன மணி 10 ஆயிடுச்சு, அவர் வந்து சொல்றாரு, இவங்க ஆரம்பிக்க மாட்டான்.
ஆ ஆ ஆமாம்.
கூட இருக்கிறவங்க கேட்குறானா, இப்போ போய் சொல்லணும்னா அவன் கேட்பானா?
தேவைப்படுதுல.
அந்த மாதிரி தான் இடையும் பூராவே அப்படித்தான் பண்ணுவான்.
என்ன
என்ன வீடூர்ல ரெண்டே ரெண்டு இடையும் தாங்கிறான்.
ஆ
அந்த எங்க தெருவே ஆடி படிக்கிறான் எங்க மாமங்காரன் பால் மாமன் வந்தான் அவன்.
என்ன சொல்றீங்க? ஆ ஆ ஐயா
ஏன்னு கேட்டா அவன் ஜாதி அந்த புத்தி, குலம் அந்த ஆச்சாரம்.
ஐயா. ஆ ஆ ஆ என்ன
இது இருக்கிறான் இந்த இடையன் 1 2 10. ஏய், ஏன் அவனை நான் என்னத்துக்கு பேசுறேன்னு கேட்டியா?
என்ன காரணங்க?
யார்கிட்டும் சொல்லாத, என் பொண்டாட்டி எடுத்து தூக்கி போட்டான் அவன்.
ஆ சொல்ல மாட்டான். உன் பொண்டாட்டி தூக்கிட்டாரு. அதான் உதயம் தர மாட்டான்.
ஆடாச்சியா உட்காரான் கழுத்துல உதைப்பான். என்ன கழுத்துல எட்டி உதைப்போம்.
ஏன்னா ஏன்னா நம்ம பொண்டாட்டி அவர் விட்டு விட்டாரு.
ம் யா
நல்லவன்டா அவன்.
அடச்ச, அப்படி இவனுக்கு கொடுத்தாங்களே தாம்பூலம், இதை வேணான்னு சொல்ல மாட்டான்.
ஆ. ஆ. ஐயா.
அது ஏன்?
ஏன்?
இவன் பிறந்த இடம், வளர்ந்த இடம்.
ஆ. ஆ.
பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம்.
இடம். ஆ, இங்க.
அந்த பிறந்தது எது?
ஆமா.
இது வந்து ராஜ உலகம்.
வெறும் சத்தியகுலம்.
ஆஹா, வளர்ந்தது ஓஜகுலம்.
ஆ. போஜகுலம்.
ஆ.
ஆ.
இப்பேர் வந்த இடையனுக்கு ஓரிடத்துல வளர்ந்து ஒருத்தவங்களுக்கு அப்பான்னு கூப்பிட்டான் பிறந்த இடத்துல.
ஓரிடத்திலே பிறந்து. ஏங்க, ஒரு பிள்ளைக்கு ஒரு அப்பா அம்மா ஒண்ணு.
ஆ. ம்.
அது ஆ.
ஆனா இப்ப அப்படி கிடையாது. எல்லாரும் யாரை பார்த்தாலும் அப்பான்னு.